natrinai padal. மருதம் புதல்வன் தாய்ப்பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை பாணற்குத் தோழி வாயில் மறுத்தது. பாடியவர். பாடப்பட்டவர். நெய்யும் குய்யும் ஆடி மெய்யொடு மாசு பட்டன்றே கலிங்கமும் தோளும் திலை மென் முலைத்தீம் பால் பிளிற்று புதல்வர் புல்லிப் புனிறு நாறுமே. வால் இழை மகளிர் சேரி தோன்றும் தேரோர்க்கு ஒத்தனம் அல்லேம் அதனால். பொன் பொறை நரம்பின் இன் குரல் சீறியாழ் எழாஅல் வல்லை ஆயினும் தொழாதல். கொண்டு செல் பாணனின் தண் துறை ஊரனை பாடு மனைப்பாடல் கூடாது நீடு நிலைப் புரவியும் பூண் நிலை முனிகுவ. விறகு இல மொழியல். யாம் வேட்டது இல் வழியே. பாணனே! எம்முடைய ஆடைதானும் நெய்யும் நறும்புகையும் அளாவிப் புதல்வதற்குத் தீட்டும் மையும் இழுகி அழுக்குப் படிந்திரா நின்றது. சுணங்கு அணிந்த மெல்லிய கொங்கையின் இனியபால் பெருகுதலாலே அந்தப் பால் சொரப்பப் புதல்வனைப் புல்லிக் கொண்டு எம் தோளும் ஈன்ற அணிமையானாகிய முடைநாற்றம் வீசா நிற்கும். இங்ஙனம் ஆகையில் தூய இழையணிந்த பரத்தையர் சேரிக்கண்ணே தோன்றுகின்ற தேரையுடைய காதலன் கூடுதற்குரிய தகுதிப்பாடுடையேமல்லேம். ஆதலின் நின் தண்ணிய துறையையுடைய அவ்வூரனை இப்பொழுதே கொண்டு சென்று பரத்தையர் பால் விலை கொண்டு ஈடாக உய்ப்பாயாக. பொன் போன்ற நரம்பின் இனிய ஓசையையுடைய சிறிய யாழை எடுத்துப் பாடுதலில் நீ வல்லனை யாயினும் ஈண்டு எம்மைத் தொழுது படாதே கொள். சிறந்த எமது மனையின் கண்ணே நீ நின்று பாடுதலைச் செய்யாதபடி நெடும் பொழுது நிற்றலையுடைய தேரிலே பூட்டிய குதிரைகளும் தம்மைப் பிணித்திருத்தலை வெறுக்கின்றன கண்டாய். யாம் விரும்பியது இல்லாதவிடத்துப் பயனில்லாத சொற்களை எம்பால் மொழிய வேண்டா. Natrinai padal தலைவியின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. அவள் பாணனை நோக்கி, எம் ஆடை அழுக்கடைந்தும் உடல் புதல்வனின் பால் வாடையால் நிறைந்துள்ளதால் தூய ஆடை அணிந்த பரத்தையர் இருக்கும் இடத்திற்குச் செல்லும் தலைவனுக்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எனவே உனது யாழை எடுத்துக்கொண்டு என் கணவனைப் பரத்தையரிடம் அழைத்துச் செல். இங்கு பாடி எங்களை வருத்தாதே. குதிரைகள் நீண்ட நேரம் காத்திருப்பதைக் கூட விரும்பவில்லை. நாங்கள் விரும்புவது நடக்காத போது வீணான வார்த்தைகளை பேசாதே என்கிறாள். இதன் மூலம் தலைவி தலைவனின் பரத்தைமை நாட்டத்தால் மனமொடிந்து விரக்தியில் பேசுவதை அறியலாம்.